Welcome to Ammu's Kitchen.
இன்னைக்கு நம்ம மதுரை செட் பரோட்டா செய்ய போகிறோம்.
வாங்க வீட்டுக்குள்ள போகலாம்.
வாங்க, தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்க்கலாம்.
வாங்க, தேவையான இன்க்ரீடியன்ட் என்னென்னு பார்க்கலாம்.
Chettinad chicken gravy, chicken,
Chicken masala, chilli powder, salt,
chilli powder, onion
tomato, onion, கருவேப்பிலை, கொத்தமல்லி,
வாங்க மாவு பிசையலாம்.
1 kilo maida, 20 gram sugar, 20 gram salt.
ஒரு முட்டை,
எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். சால்ட்டு, சுகர் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி.
பிசைஞ்ச மாவை ஹாஃப் அன் ஹவர் ஊற வைக்கணும்.
ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. பரோட்டா ரெடி பண்ணலாம்.
ஃபஸ்ட்டு செட் பரோட்டாக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம்.
இப்போ ஆனியன் போடலாம். அப்புறம் தக்காளி வந்து தவால போட்டுக்கணும்.
சிக்கன் பவுட்ரு போட்டுக்கணும், சில்லி பவுட்ரு போட்டுக்கணும், அப்படியே சால்ட்டு போட்டுக்கணும், அப்படியே வதக்கணும்.
நல்லா வதங்கிடுச்சு. நம்ம பாயில் பண்ண சிக்கனை போட போகிறோம். இப்போ ரெடி பண்ண செட்டிநாடு கிரேவியை ஆட் பண்ணிக்கலாம். ரெடி பண்ண வச்சு மசாலாவை இப்போது லைட்டாக முட்டை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும்.
கல்லில் பரோட்டா போட்டு பரோட்டா மேலே மசாலா வைக்கணும்.
இப்போ வந்து மசாலா மேலே பரோட்டா வைக்கணும். இப்போ செகண்ட் பரோட்டா மேலே அப்படியே மசாலா போடணும். அப்புறம் வந்து இன்னொரு பரோட்டா இது மேலே மசாலா மேலே வைக்கணும்.
பேலன்ஸ் இருக்க மசாலாவை அப்படியே போடணும்.
கார்பெண்டர் செய்வார் டோரு. விஜய் மாமா எல்லாருக்கும் போடுவாங்க சோறு.
ஏடிஎம்ல எடுப்போம் காசு, விஜ் மாமா எப்பயுமே மாசு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
டாடா பாய்.
பாய் பாய்.